வணக்கம். கடவுளை கீழே விழுந்து வணங்குவது கூடாதா? கோவிலில் கடவுளை கீழே விழுந்து வணங்கும் போது சில விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். அவை என்னவென்று பார்க்கலாம். கோயிலுக்குள் வலம் வரும்போது ஒவ்வொரு சந்நிதியிலும் கைகூப்பி மட்டுமே வணங்க வேண்டும். கீழே விழுந்து வணங்குவது கூடாது. கொடிமரத்தை தாண்டி வந்து மூலவருக்கு நேராக மட்டுமே கீழே விழுந்து வணங்க வேண்டும். கிழக்கு மேற்கு நோக்கிய கோயில்களில் வடக்கு நோக்கி தலை வைத்தும், வடக்கு தெற்கு பார்த்த கோயில்களில் கிழக்கு நோக்கி தலை வைத்தும் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டும். சிவனுக்குரிய ஸ்லோகம் ஒன்றில் சாஷ்டாங்க நமஸ்காரத்தில் இருவித பாவங்கள் நிவர்த்தியாவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்று போன பிறவியில் நமஸ்காரம் செய்யாதது, மற்றொன்று அடுத்த பிறவியில் நமஸ்காரம் பண்ணாமல் இருக்கப் போவது. முப்பிறவியில் சிவனுக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்திருந்தால் இந்த பிறவி நமக்கு ஏற்பட்டிருக்க வாய்ப்பில்லை. இப்போது சிவனை வணங்கிவிட்டால் அடுத்த பிறவி எடுக்கவும் வாய்ப்பில்லை என்று அந்த ஸ்லோகத்தில் விளக்கம் அளி அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.